வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். தைப்பூசம் 2026 இந்த 4 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து அடிக்க போகுது. வீடியோ வந்து முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Nalla neram சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வந்து நான் பதிவிட்டுட்டே இருக்கேன். இந்த வருடம் பார்த்திங்க அப்படின்னா 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முருகப்பெருமானுக்கே உரிய உகந்த நன்னாளால் தைப்பூசம் வந்து வருது. இந்த தைப்பூச திருநாளில் வந்து முருகப்பெருமானோட அதிதீவிர அருள் பார்வை வந்து கிடைக்கக்கூடிய சில ராசிக்காரர்களுக்கு குபேர யோகம், அதுக்கப்புறம் வந்து சொல்லப்படக்கூடிய செல்வந்த யோகம், அப்புறம் கோடீஸ்வர யோகம் எல்லாம் ஏற்பட போகுது. அந்த வகையில் இந்த தைப்பூச திருநாள் முருகப்பெருமானோட அருள் பெறும் செல்வம், திடீர் அதிர்ஷ்டம், வாழ்க்கையில வந்து முன்னேற்றம் பெறவிருக்கும் அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை வந்து முழுமையாக வந்து நான் வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். குறிப்பாக வந்து இந்த 4 ராசிக்காரர்கள் வந்து கோடீஸ்வர யோகம் வந்து வலுவாக இருப்பினும் 12 ராசிக்காரர்களுக்குமே இந்த தைப்பூசம் திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமானோட அருளும் அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. முருகப்பெருமானை வந்து நம்ம மனப்பூர்வமாக வந்து வழிபட்டாலே அவருடைய வாழ்க்கையை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய நன்மைகள் எல்லாத்தையுமே அவர் வந்து செஞ்சு கொடுப்பாரு. தைப்பூச திருநாள் அப்படிங்கிறது வந்து பார்வதி தேவி தன்னுடைய சக்தியோட வடிவமான வேலாயுதத்தை வந்து முருகப்பெருமானுக்கு வழங்கிய நாள் அப்படின்னும், சூரனை வந்து வதம் செய்த புனித நாளாகவும் புராணங்கள்ல வந்து கூறப்படுது. இத்தகைய சக்தி மிகுந்த நாளில் வந்து கோடீஸ்வர யோகம் பெறும் ராசிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? அதில் முதலாவதாக வந்து சொல்றது யாரு அப்படின்னா முதலாவதாவது ராசியா இருக்கக்கூடிய மேச ராசி தான். இந்த தைப்பூச திருநாள் வந்து மேச ராசிக்காரர்களோட வாழ்க்கையில பல நல்ல யோகங்களை வந்து ஏற்படுத்துது. செவ்வாய் பகவான் முருகப்பெருமானோட ஆதிக்கத்துல இருக்கிறதுனால பண பிரச்சனைகள் நீங்கி திடீர் அதிர்ஷ்டம், அப்புறம் ராஜயோகம், செல்வ சேர்க்கை இது எல்லாமே வந்து உங்களுக்கு அதிகரிக்க போகுது. இரண்டாவதா என்ன சொல்றாங்க அப்படின்னா விருச்சக ராசி தான் சொல்றாங்க. செவ்வாய் பகவானோட இரண்டாவது ஆதிக்க ராசியான விருச்சக ராசிக்காரர்களுக்கும் இந்த முருகப்பெருமானோட பரிபூர்ணமான அருள் வந்து கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாக இருந்த பண கஷ்டங்கள், தடைகள் எல்லாமே உங்களை விட்டு இப்போ விலகிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களோட தொழிலில் ரொம்ப நாளாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, முன்னேற்றமே இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. உங்களோட தொழில், வேலை, அதுக்கப்புறம் வியாபாரத்தில் வந்து பெரிய அளவில் வந்து நீங்கள் முன்னேற்றத்தை வந்து சந்திக்க போகிறீங்க. மூன்றாவதாக என்ன ராசி சொல்கிறாங்க அப்படின்னா கும்பராசி தாங்க சொல்கிறாங்க. கும்பராசிக்காரர்கள் அவங்களோட ராசியிலே வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தை வச்சிருக்கனால நீங்கள் எப்போவுமே வந்து சிறப்பு வாய்ந்தவர்கள் தான். இந்த தைப்பூச திருநாளில் வந்து செல்வம் செழிப்பு, அதுக்கப்புறம் வந்து சொந்த வீடு, வாகனம், வாழ்க்கையோட நிலைத்தன்மை போன்ற யோகங்கள் வந்து உங்களுக்கு உண்டாக போகுது. திருமணம் வந்து ரொம்ப நாளாக வந்து தாமதமாகி இருக்கிறவங்களுக்கு இந்த தைப்பூசம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து நல்ல விதமான வாய்ப்புகளை வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. கூடிய சீக்கிரத்திலே உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கெட்டி மேளம் சத்தம் கேட்க போகுது. நான்காவதாக என்ன ராசி சொல்கிறாங்க அப்படின்னா மீன ராசி சொல்கிறாங்க. மீன ராசிக்கு இந்த குரு பகவானோட ஆதிக்கம் பெற்ற மீன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில வந்து கோடீஸ்வர யோகம், வாழ்க்கையோட உச்சத்தையும் வந்து அடையக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு நீங்கள் முருகன் கோவிலில் வந்து வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து அபரிவிதமான நன்மைகளை வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. இந்த தைப்பூச திருநாள் முருகப்பெருமானை வந்து நீங்கள் மனப்பூர்வமாக வழிபட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில சகல சௌபாகியங்களும் கண்டிப்பாக வந்து நிச்சயமாக ஏற்படும்.
இந்த 4 ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தைப்பூசம் வந்து 2026 வந்து ரொம்பவுமே அதிர்ஷ்டத்தை வந்து அடிக்க போகிற 4 ராசிகள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பதிவு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே வந்து ஒரு பயனுள்ள ஒரு பதிவாக தான் இருக்கும். நீங்கள் வந்து எந்த விதமான நல்ல காரியங்களை தொடங்குறதுக்கு முன்னாடி உங்களோட சுய ஜாதகத்தை மட்டும் ஒரு முறை பரிசோதிச்சுட்டு அதுக்கப்புறமாக எந்த விதமான நல்ல காரியங்களை வந்து தொடங்குங்க. இது வந்து பொது பலன்கள் அடிப்படையில் மட்டுமே வந்து கூறப்பட்டுள்ளது. இது போன்ற பதிவுகளுக்கு நம்மளோட நல்ல நேரம் சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவு எல்லாமே உங்களை உடனடியாக வந்து சேரும். ரொம்ப நன்றி நண்பர்களே.